அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஊரில் தான் சொல்லுவாங்க, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அதாவது உனக்கு நல்லா வரையணுங்கிற வரைய வரையக்கூடிய கலை தெரிஞ்சாலும் கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஓவியம் முறையாக வரணும்னா அந்த அதுக்கான சுவர் கிடைக்கக்கூடிய சுவரும் வந்து நல்லா இருந்தால் தான் அதனுடைய ஓவியத்தினுடைய தன்மை சரியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லணும்னா எப்பேற்பட்ட திறமைசாலியாக இருந்தாலும் அந்த திறமை முறையாக வெளிப்படுறத அதற்கு வெளிப்படுறதுக்கு அதற்கான களம் கிடைக்கணும். எப்பேற்பட்ட திறமைசாலியாக இருந்தாலும் அவருடைய திறமை இந்த உலகத்துக்கு வெளிவருவதற்கு அதற்கு தகுந்த முறையான களம் கிடைக்கணும். இதை ஏன் நாம் இப்போ சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு மனிதர்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய செல்வாக்கு புகழ் இருந்தாலுமே ஒரு ஜாதக வரைபடத்தில் சில யோகங்கள் இருந்தது அப்படின்னா இயல்பாகவே அது அவங்களுக்கு ஒரு வளர்ச்சியையும் நல்ல ஒரு விசேஷத்தையும் எடுத்து செய்யும். அப்படி ஒரு சில யோகங்கள் சமீபமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அப்படிங்கிறது சதுர் கேந்திர யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். சதுர் கேந்திர யோகம் என்றால் என்ன, அதனுடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறது தான் இன்றைய தலைப்பு. முதல்ல இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஆரம்ப காலம், அதாவது தொடக்கத்திலிருந்தே நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். தொடக்கத்திலிருந்து தெரிஞ்சுக்கிறதுனா ஜாதக கட்டத்தில் பன்னிரெண்டு பாவகங்கள் உண்டு. லக்னங்கிறது ஒன்றாம் பாவகம். அப்படியே எண்ணி வந்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு பாவகங்கள் உண்டு. லக்னம் இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு, பன்னிரெண்டு பாவகங்கள். இதில் ஒன்று ஐந்து ஒன்பது இந்த மூணு வீட்டுக்கும் கோணங்கள் அப்படின்னு பேர். இந்த மூணு வீட்டுக்கும் கோணங்கள் அப்படின்னு பேர். ஒன்று நாலு ஒன்று நாலு ஏழு பத்து வந்ததுன்னா அதுக்கு கேந்திரம்னு பேர். இரண்டு பதினொன்றுக்கு உபஜயஸ்தானம்னு பேர். மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டுக்கு மறைவு ஸ்தானம்னு பேர். இப்படி நாலு விதமான பிரிவுகளை கொண்டது தான் நமது ஜாத ராசி கட்டம். இதில் ஒன்று நான்கு ஏழு பத்து அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடங்களுக்கு கேந்திரங்கள் அப்படின்னு பேர். எப்படி ஒன்று நான்கு ஏழு பத்து அப்படிங்கிறதுக்கு கேந்திரங்கள் அப்படின்னு பேர். இந்த கேந்திரங்களில் சுபகிரகங்கள் அமர்ந்து அதை வலுப்படுத்துவதால் வலுப்படுத்துவதால் ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை நமக்கு எடுத்து சொல்வது இந்த சதுர்கேந்திர யோகம். அப்ப சதுர்கேந்திர யோகம்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கேந்திரங்கள்ல சுபகிரகங்கள் அமர்வதால் அந்த ஜாதகருக்கு உண்டாகக்கூடிய நன்மைகளை நமக்கு எடுத்து கூறுவதுதான் இந்த சதுர்கேந்திர யோகம். இது ஏன் இவ்வளவு சிறப்பா மூல நூல்கள் கூறியிருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் எடுத்துக்கலாம்.
மூல நூல்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, லக்னம் அப்படிங்கிற அந்த இடத்துக்கான தன்மைகள், லக்னம் அப்படிங்கிறதுக்கான தன்மைகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, லக்னத்தை பத்தி அவங்க சொல்லக்கூடிய விஷயம் இல்லைன்னா ஒரு லக்னம் அப்படிங்கிற அந்த இடம் ஜாதகரை பத்தி என்ன என்ன தகவல்களை தரும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, ஜாதகரின் பிறப்பால் பொருளாதார நிலை நிலை வசதியான வீட்டில் பிறந்திருப்பாரா, கஷ்டப்படக்கூடிய வீட்டில் பிறந்திருப்பாரா, அவர் கோபப்படக்கூடியவரா, சந்தேகப்படக்கூடியவரா, சண்டை போடுறவரா, இதெல்லாம் லக்ன பாவகம் தான் நமக்கு சொல்லும். அதே மாதிரி அந்த லக்ன பாவகம் தான் அவருடைய எதிர்கால சிந்தனையும் சொல்லும். இன்னும் சின்ன விஷயம் சொன்னால் உங்களுக்கு புரியும். கோணம் அப்படிங்கிறதுக்கும் கேந்திரம் அப்படிங்கிறதுக்கும் என்ன செயல்பாட்டு தத்துவம் மாறும் அப்படிங்கிறத ஒரு சின்ன விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிறது கோணங்கள் பேரு. கோணங்கள் அப்படிங்கிறதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, லக்னம் அப்படிங்கிறது பிறப்பால் ஒருவரின் பின்புலத்தை நமக்கு எடுத்து சொல்லக்கூடியது லக்னம். ஜாதகரின் குணாதிசயத்தை எடுத்து சொல்லக்கூடியது லக்னம். அந்த ஜாதகருடைய குணாதிசயங்கள் பிறப்பால் கிடைத்த அந்த வளர்ச்சிகளை மென்மேலும் வளர்த்தி கொடுக்கிறது அஞ்சு, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம். நான் நல்லா திறமையானவனாக இருந்தாலுமே எனக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் கடந்த கால பயனால் நான் சேமித்த நன்மை அஞ்சாம் இடம் நல்லா இருந்தால் கொஞ்சம் வளர்ச்சி அடையலாம். இந்த வளர்ச்சியை வந்து முழுவதுமாக கொண்டு போய் எங்கே சேர்க்கும்னா ஒன்று அஞ்சு ஒன்பது பாக்கியஸ்தானம். அப்போ ஒரு மனிதரின் செல்வாக்கு, புகழ் இதையெல்லாமே வந்து ஒன்று அஞ்சு ஒன்பதுக்குள்ளே அடக்கிடலாம். இது வந்து மொத்தமாக விதின்னு சொன்னீங்கனாலே ஒன்று அஞ்சு ஒன்பது தான். உங்களுக்கு விதிங்கிறது ஒன்று அஞ்சு ஒன்பது தான். நீங்கள் பிறந்ததிலிருந்து இந்த வாழ்க்கையினுடைய இறுதி காலம் வரைக்கும் எவ்வளோ வளர்ச்சி அடைவீங்க அப்படிங்கிறத இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது சொல்லிடும். இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது விதி நல்லா இருந்தாலுமே அதிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளின் பிரதிபலிப்பை சொல்றது தான் ஒன்று நாலு ஏழு பத்து. நான் வந்து வசதியான குடும்பத்தில் பிறந்தவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அந்த வசதியால் நான் எந்த அளவுக்கு வளருவேன் அப்படிங்கிறத லக்ன பாவகத்தோட தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் உறுதி பண்ணும். அப்போ லக்னம் அப்படிங்கிறது சுபகிரக தொடர்புகளோடு இருந்தால் யோகம்னு சொல்கிறாங்க. அப்போ லக்ன கேந்திரம் சுபகிரக தொடர்புகளாக இருந்தால் நல்லது. இந்த நாலாவது கேந்திரம் எதை எடுத்து சொல்லுது அப்படின்னா, நாலாவது கேந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. ஒரு மனிதருக்கு அமையக்கூடிய வீடு, வண்டி, வாகன அமைப்புகளை சொல்லக்கூடியது. உங்களுக்கு லக்ஸரியா என்ன என்ன கிடைக்கும், சொந்த வீடு கிடைக்குமா, ஒரு வண்டி வாகனம் கிடைக்குமா, இதெல்லாம் சொல்லக்கூடியது நான்காம் இடம். தாயாரின் அன்பு இதையும் சொல்லக்கூடியது நாலாம் இடம். தாயாரின் அன்பு இதையும் சொல்லக்கூடியது நான்காம் இடம். ஜாதகரின் சுகஸ்தானம், உடல் ஆரோக்கியத்தை பற்றி சொல்லக்கூடியது நான்காம் இடம்.
உயர்கல்வி அமைப்புகளை சொல்லக்கூடியது நான்காம் இடம். லக்னங்கிறது ஒரு மனிதனுடைய குணாதிசயம், பொருளாதார பின்புலம், அவர் எதெல்லாம் நோக்கி பயணிப்பார் அப்படிங்கிறத லக்னம் சொல்லுது. நாலாம் இடம் அப்படிங்கிறது அவருக்கான வீடு, வண்டி, வாகனம், தாயார் பற்றிய விஷயங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து படிப்பு, சுகஸ்தானம், இதெல்லாம் சொல்லுது நாலாம் இடம். இது கிடைக்கணும். ஒரு மனிதனாக இருந்தார்னா அவருக்கு சொந்த வீடு, வண்டி, வாகனம் இருந்தால் தான் கௌரவம், அந்தஸ்து. சொந்த வீடு இல்லைன்னா வாழ்க்கையில் மரியாதை இருக்காது, இது தெரியும். தாயினுடைய அன்பு இருந்தால் தான் அந்த அன்பை பிரதிபலிப்பாக எடுத்து நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இது ரெண்டாவது விஷயம். நல்ல படிப்பு இருந்தால் தான் உயர முடியும். அப்போ நாலாவது கேந்திரத்தில் சுப கிரகங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதாவது இதுக்கு இன்னொரு விளக்கம் நம்ம கொடுக்கணும்னா, ஒவ்வொரு லக்கினத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய பன்னிரெண்டு வீடுகளுக்கும் ஒவ்வொரு உயிர்காரகத்துவங்கள் உண்டு. இந்த ஒவ்வொரு பாவகத்திலும் சுப கிரகங்கள் அமரும் பொழுது அதனுடைய நன்மை ஜாதகருக்கு அதிகமாக கிடைக்கும். பாவ கிரகங்கள் அமர்ந்தால் இல்லாமல் போய்விடும். அப்ப வளர்ச்சியை சொல்லக்கூடிய லக்ன பாவகத்துல சுப கிரகங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது யோகம். வீடு, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய நான்காம் இடத்துல சுப கிரகங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது யோகம். ஏழாம் இடம் என்ன சொல்றாங்க அப்படின்னா களத்திரஸ்தானம்னு சொல்றாங்க. ஏழாம் இடத்தை என்ன சொல்றாங்க? களத்திரஸ்தானம்னு சொல்றாங்க. எதிர்பாலினத்தை குறிக்கக்கூடிய இடம். கணவனுக்கு மனைவியையும் மனைவிக்கு கணவனையும் குறிக்கக்கூடிய இடம். அப்ப ஏழாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப நண்பர்களை குறிக்கக்கூடியது, கூட்டுத்தொழிலை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறதையும் சேர்த்துக்கிறாங்க. அப்புறமா மனிதன் எவ்வளவு காசு பணம் வச்சிருந்தாலும் வீட்டுக்காரம்மாவோட சந்தோஷமா இருந்தாதான் அந்த வாழ்க்கை நிறைவே தவிர, ஆபீஸில் போய் பத்து பேர் வேலைக்கு வச்சுட்டு வீட்டுக்கு வந்தோன்னா அடிதடி சண்டையாக இருந்தால் அந்த வாழ்க்கையை யோகம்னு சொல்ல மாட்டோம். அப்போ ஏழாம் இடம் ரொம்ப முக்கியம். அப்போ ஏழாம் இடத்துல சுபகிரகங்கள் இருந்தால் தான் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்லா இருந்தால் தான் வாழ்க்கையினுடைய பிற்பகுதி நல்லா இருக்கும். அப்படிங்கிறதுனால ஏழாம் இடத்துலையும் சுபகிரகங்கள் இருக்கிறது நன்மை. இதுக்கு மேலே சொல்லணும்னா ஏழாம் இடத்திற்கு நேர் எதிர்பாவகமாக லக்னம் வர்றதுனால ஏழாம் இடத்துல எந்த ஒரு பாவகிரகம் அமர்ந்தாலும் அது லக்னத்தையும் பலவீனப்படுத்தும். அப்படிங்கிறதுனால ஏழாம் இடத்துலையும் சுபகிரகங்கள் இருக்கிறது நன்மை. லக்னத்துல சுபகிரகங்கள் இருந்தால் அதனால ஒரு வளர்ச்சி கிடைக்குது. நாலாம் இடத்துல சுப சுபகிரகங்கள் இருந்ததுன்னா வீடு, வண்டி, வாகனம் அமையுது. ஏழாம் இடத்துல சுபகிரகங்கள் இருந்தது அப்படின்னா நல்ல மனதுக்கு பிடித்த வாழ்க்கை துணை அமைகிறது. உதவி செய்யக்கூடிய நண்பர்கள் அமைகிறார்கள். கூட்டுத் தொழிலால் நன்மை ஏற்படுகிறது. பத்தாம் இடம் அப்படின்னா அது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் பேரு. நம்மளை பொறுத்தளவுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா தொழில் செய்கிறவங்களுக்கு தான் பத்தாம் இடம் சப்போர்ட் பண்ணும். அப்படி கிடையாது. உத்தியோகத்தில் இருக்கவங்க கூட அடுத்தடுத்த வளர்ச்சிகளை சந்திக்கணும் அப்படின்னா பத்தாம் இடம் சுபகிரக தொடர்புகளோடு இருந்தாதான் நல்லது. ஜோதிட மூல நூல்களை பொறுத்தளவுக்கு பத்தாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கிறத தவறுன்னு சொல்லலை. ஆனாலுமே பத்தாம் இடம் சுபகிரக தொடர்புகளோடு இருந்தால் இன்னொரு விருத்தி உண்டு. என்ன விருத்தி அப்படின்னா, பத்தாம் இடத்தில் அமரக்கூடிய கிரகம் நான்காம் இடத்தையும் தொடர்பு கொள்ளும். அப்ப பத்தாம் இடம் பாவ கிரக தொடர்போடு இருந்ததுன்னா நான்காம் வீடு கெடும். அப்ப தொழில் கர்மாவை குறிக்கக்கூடிய பத்தாம் இடமும் சுபகிரக தொடர்புகளோடு இருந்தால் யோகம். இந்த நாலு வீடும் சேர்ந்து ஒரு ஜாதக வரைபடத்துல சுபகிரகங்கள் தொடர்பு பெற்றா இயல்பாவே அது யோகம். நல்ல வசதி இருக்கும், வீடு வண்டி வாகனம் இருக்கும், வீட்டுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை கிடைப்பாங்க, சொந்த தொழில் அமைப்புகள், வேலை செஞ்சால் கூட உத்தியோகத்தில் வளர்ச்சி, இப்படின்னு நிறைய விஷயத்தை இந்த கேந்திரங்களில் சுப கிரகங்கள் இருக்கிறதுனால அந்த ஜாதகர் என்ன பண்ணலாம், அடைஞ்சிக்கலாம். அப்போ ஒரு வசதியான வாழ்க்கை, அதுலேயும் இந்த இல்லற வாழ்க்கையில் உலகியல் வாழ்க்கையில் உலகியல்ல அனுபவிக்கக்கூடிய சந்தோஷங்களை இந்த நான்கு இடங்கள்லையும் சுப கிரகங்கள் இருந்தால் பெறலாம். அப்படிங்கிறதுனால தான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சதுர்கேந்திர யோகம். சதிர்கேந்திர யோகம்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, வளர்ச்சியை குறிக்கக்கூடிய லக்ன பாவகம், செயல்பாட்டை குறிக்கக்கூடிய லக்ன பாவகத்தில் சுப கிரகங்கள் இருந்து, வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய நான்காம் இடத்திலும் சுப கிரகங்கள் இருந்து, வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஏழாம் பாவகத்திலும் சுப கிரகங்கள் இருந்து, தொழில் கர்மஸ்தானத்தை குறிக்கக்கூடிய பத்தாம் பாவகத்திலும் சுப கிரகங்கள் இருந்தா அதுக்கு சதுர்கேந்திர யோகம் பேரு. அதனுடைய வளர்ச்சி மிக அற்புதமா இருக்கும். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. முகநூல்ல இந்த வீடியோ பார்க்க கிடைச்சா ஆஸ்ட்ரோ உமையராஜ் டிவின்னு போட்டு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.